Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் ஏழாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். அருவுருவை அறியாதார் அறிய வைக்க அவர் உடலில் உயிரானாய், திருவுருவை காணாதார் காண வைக்க திருத்தலங்கள் சேர வைத்தாய், கருவுயிரும் காணாதார் காண வைக்க கண் கொடுத்து ஒளி கொடுத்தாய், அருளறியார் அவர் பிறப்பின் பிணி போக்க அவனி வந்தாய் அருமருந்தே. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் ஏழாவது பாடல். குழியும் பசுங்கண் முசுக்கலை வெறீ இச்சிறு குறும் பலவின் நெடிய பார கொம்பு ஒடிபடத் தூங்குமுள் புறக்கணியின் குடம் கொண்டு நீந்த மடைவாய் வழியும் கொழுந்தேன் உவட்டு எழு தடம்காவின் வள் உகிர் கருவிரல் கூன் மந்திகள் இரிந்து ஏகும் விசையினில் விசைத்து எழு மரக்கோடு பாய வயிறு கிழியும் கலைத்திங்கள் அமுத அருவி தூங்குவ கிளைத்த வண்டு உழு பைந்துழாய் கேசவன் கால்வீச அண்ட கோள் அகை முகடு கீண்டு வெள் அருவி பொங்கிப் பொழியும் திறத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி பொன்னூசல் ஆடி அருளே. புழுகினை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. உள்குழிந்த கண்களை உடைய ஆண் குரங்குகள் பயந்து சிறிய குட்டையான பலாமரத்தில் அதிகச் சுமையை தாங்க இயலாது கிளை ஒடிந்து விழும்படி தொங்கும். வெளிப்பக்கம் உள் உடைய பலாப்பழமாகிய குடத்தை கொண்டு நீந்த, அதாவது மரத்துக்கு மரம் தாவ நீரில் குடங்களை கவிழ்த்து நீந்துவது போல் என்பதை குறித்தது குடம் கொண்டு நீந்த என்ற சொற்றொடர். வயலில் மடைகள் வழியே நீர் பாய்வதைப் போல அப்பலாப்பழங்களில் இருந்து ஒழுகும் கனிச்சரம் பெருக்கெடுத்து தேன் அருவி போல் பாய்கின்ற உயர்ந்த சோலையில் அப்பலாப்பழங்களில் இருந்து ஒழுகும் கனிரசமாகிய தேன் அருவி போல் பெருக்கெடுத்து பாய்கின்ற உயர்ந்த சோலையில் கூர்மையான நகங்களும் கருமையான நிறமுடைய விரல்களும் கூன் விழுந்து வளைந்த முதுகையும் உடைய ஆண் குரங்குகள் தாவிப் பாய்கின்ற வேகத்தால் வான் உயர வளர்ந்த மரக்கிளைகளின் கூர்மையான கொம்பு பட்டு நிலவின் வயிறு குத்திக் கிழிபட அங்கிருந்து அருவி போல் அமுதம் ஒழுகுவது வண்டுகள் கிண்டிக் கிளறும் துளசி மாலை அணிந்த திருமால் வாமன அவதார காலத்தில் திரிவிக்கிரமாக உயர்ந்து நீட்டிய திருவடி வான முகட்டை கிழிக்க கங்கை நதி பெருக்கெடுத்து பாய்வதை போன்று இருக்கும். அத்தகைய வளம் மிக உடைய மாமதுரை தலைவியே, பொன்னூசல் ஆடி அருளே. புனுகனை பூசும் சொக்கர் வடிவழகுக்கு ஏற்ற வனப்பழகி பொன்னூசல் ஆடி அருளே. பழுத்த பலாக்கனிகளின் சாறு வெள்ளமெனப் பாய அதை பறித்தோடும் மந்திகளால் அசையும் மரக்கிளைகளின் கொம்பு குத்தி வெண்ணிலவின் அமுததாரை அருவியாகப் பாயும் வளமுடையது மதுரை என்பதை கூற வந்த கவி மரக்கொம்பு பட்டு நிலவு கிழிந்தது எது போல் இருந்தது தெரியுமா? மாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலம் கேட்டு வந்த வாமனர் ஒரு காலை விண்ணுக்கு உயர்த்த வானம் கிழிந்து நிலவு பிளந்து அமுதம் ஒழுகியதைப் போல இருந்தது என்று வர்ணிப்பது மதுரை வளத்தினும் மேலான மதுர வளம். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். குழிந்த குழி விழுந்த, முசுக்கலை ஆண் குரங்கு, வெறி அஞ்சி, நெடிய பாரம் அதிக சுமை, மடை நீரோடும் பாதை, வள்வுகிர் கூர்மையான நகம், மரக்கோடு மரக்கொம்பு, தூங்குவ ஒழுகுதல், கிளைத்த கிளறிய, உழு கிண்டிய, துழாய் துளசி, அண்டகோள வான்முகடு, முகடு உச்சி, வெள்ளருவி கங்கை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
குழியும் பசுங்கண் முசுக்கலை வேரே குழியும் பசுங்கண் முசுக்கலை வேரே இச்சிறு குறு பலவின் நெடிய பார இச்சிறு குறு பலவின் நெடிய பார கொம்பொடி பட தூங்கும் மோட்புறக்கணியின் கொம்பொடி பட தூங்கும் மோட்புறக்கனியும் குடம் கொண்டு நீந்த மடவாய் வழியும் கொழுந்தே. குடம் கொண்டு நீந்த மடவாய் வழியும் கொழுந்தேன். உவட்டேழு தடம் காவின் உவட்டேழு தடம் காவின் வள்ளுகிர் கரு விரல் கூன் வள்ளுகிர் கரு விரல் கூன் மந்திகள் எரிந்து ஏகும் விசையினில் வீசைந்து மந்திகள் எரிந்து ஏகும் விசையினில் வீசைந்து எழுமரக்கோடு பாய வயிறு கிழியும் கலை திங்கள் எழுமர கோடு பாய வயிறு கிழியும் கலை திங்கள். அமுதருவி தூங்குவ கிளை தவண்டு உழு பைந்துழாய் அமுதருவி தூங்குவ கிளைத்தவண்டு உழு பைந்துழாய் கேசவன் கால் வீச அண்டகோள் அகை முகடு கேசவன் கால் வீச அண்டகோள் அகை முகடு கீண்டு வெள்ளருவி பொங்கி கீண்டு வெள்ளருவி பொங்கி பொழியும் திறத்தீனை நிகர்க்கும் கீண்டு வெள்ளருவி பொங்கி பொழியும் திறத்தீனை நிகர்க்கும் மதுரை தலைவி பொன்னூஞ்சல் ஆடி அருளே மதுரை தலைவி பொன்னூஞ்சல் ஆடி அருளே. புழுகுனே சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி புழுகுனே சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சல் ஆடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரை அழகர் கோவிலின் பெருமைமிகு சிறப்புகளாகும். அழகர் கோவில் என்னும் திருத்தலம் மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர்மலை என்ற இடத்தில் அமைந்துள்ள திருமால் கோவிலாகும். இது மதுரையிலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை என்று வைணவர்களால் அழைக்கப்படும் இக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாக இருக்கிறது. இத்தலம் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களையும் கொண்டுள்ளது. கருவறையில் பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி எனப்படுகிறார். உற்சவமூர்த்தி அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் எனப்படுகிறார். பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் திருப்பணிகளை இக்கோவில் கொண்டுள்ளது. மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் உள்ளன. கல்யாண சுந்தரவல்லி தாயாரின் சன்னதி கலைநயத்துடன் உள்ளது. திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி, திருவிக்கிரமன் அவதாரம், இலக்குமி, வராகமூர்த்தி ஆகிய பெயர்களைக் கொண்ட கல் தூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறந்த படைப்புகளாகும். வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. கோவிலின் காவல் தெய்வம் பதினெட்டாம் படி கருப்புசாமி சந்நிதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்க உள்ளது. ராயகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறா நிலையில் உள்ளது. சிதைந்த நிலையிலும் இக்கோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறது. கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைந்துள்ளது. புராண அடிப்படையில் கள்ளழகர் மீனாட்சி அம்மனின் உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் பொழுது கள்ளழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு மதுரை நகருக்கு வருகிறார். கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளைத்தடி, இடுப்பில் ஜமதாடு என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் கள்ளர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது. இதனால் கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் அழகர் இருக்கிறார். வைகை ஆறு வரை வந்து பின் வண்டியூர் சென்று அழகர் மலை திரும்புகிறார்.
திருமலை மன்னர் காலத்திற்கு முன் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா சித்திரை மாதத்தில் முழு நிலவன்று மதுரையை அடுத்துள்ள தேனூரில் நடைபெற்றது. மன்னர் திருமலை நாயக்கர் கள்ளழகரை மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருளச் செய்து மதுரை சித்திரை திருவிழாவாக நடத்தியவர். சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மதுரைக்கு வரும் நிகழ்வு எதிர்சேவை என்று கொண்டாடப்படுகிறது. முக்கிய விழாவாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. கள்ளழகருக்கு செங்குந்தர் கைக்கோள முதலியார் மரபினர்கள் தொன்று தொட்டு சீர்பாத சேவை செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமியன்று நடைபெறும் அழகர் கோவில் தேரோட்டம் புகழ்பெற்றது. கோவிலின் பிரகாரத்தில் உள்ள ஜுவாலா யோக நரசிம்மர் பிரசித்தி பெற்றவராவார். இவர் உக்ர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மரின் உக்ரத்தை தணிப்பதற்காக தினமும் நூப்புர கங்கை நீர், தயிர், வெண்ணெய், தேன் முதலியவை கொண்டு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. யோக நரசிம்மரின் கோபத்தை தணித்து சாந்தி அடைவதற்காக சந்நிதிக்கு மேல் காற்று வருவதற்காக அடிக்கூரை திறந்த நிலையில் உள்ளது. மற்ற விஷ்ணு கோவிலில் நரசிம்மர் மூலவரின் இடது ஓரத்தில் இருப்பார். இங்கு நரசிம்மர் மூலவருக்கு நேர் பின்புறம் இருக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு நடத்தப்படும் தைல பிரதிஷ்டை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை ஆறு மாத காலத்துக்கு நடைபெறும். இந்த நாட்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுகின்றனர். அழகர் மலை அழகருக்கு வித்தியாசமாக தோசை நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. அரிசி, உளுந்து, மிளகு, ஜீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை தயாரிக்கப்படும். பெரியாழ்வார் இருபத்தி நான்கு பாசுரங்களையும், ஆண்டாள் பதினோரு பாடல்களையும், பேயாழ்வார் ஒரு பாடலையும், திருமங்கையாழ்வார் முப்பத்தி மூன்று பாடல்களையும், பூதத்தாழ்வார் மூன்று பாடல்களையும், நம்மாழ்வார் முப்பத்தி ஆறு பாடல்களையும் இத்தலத்திற்கு மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். ஆக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்கள். இவை தவிர உடையவர் ராமானுஜர், கூரத்தாழ்வார், மணவாள மாமுனிகள் இவருக்கு மங்களாசாசனம் செய்துள்ளனர். உதாரணமாக, சிந்துர செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்திரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையின் நின்று உய்தும் கொலோ என்று ஆண்டாள் நாச்சியார் நாச்சியார் திருமொழியில் அழகாக பாடியுள்ளார். சங்க இலக்கியங்களில் பரிபாடல் அழகர்மலை பற்றி பல செய்திகளை பதிவிட்டிருக்கிறது.
ஊஞ்சல் பருவத்தின் ஏழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அழகர் கோவிலின் சிறப்புகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.